ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேச வந்த கிங் KOHLI இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியினால் வந்து அப்படியே கண்டுக்காத மாதிரி வந்து thala dhoni வந்து virat kohli வந்து கடந்து அவர் வந்து தவிர்த்துட்டு வந்து போயிருக்காரு. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பதிரானா மற்றும் முஸ்தபிசுர் இவங்க ரெண்டு பேரும் இல்லாதது டீமுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு, இதனால தான் வந்து தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து பேசியிருப்பாரு. பட் என்னதான் அவர் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாலுமே கூட தோல்வி அப்படிங்கிறது தோல்வி தான். சிஎஸ்கே ஆர்சிபி போட்டி அப்படின்னாலே சிஎஸ்கே தான் வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மேட்சஸில் வின் பண்ணியிருப்பாங்க. ஆர்சிபியோட அந்த வின்னிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழலில் வந்து செம்ம கம்பேக் வந்து ஆர்சிபி வந்து கொடுத்துருக்காங்க. கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஆறு கேம்ஸில் வந்து ஜெயிச்சு, அதுவும் வந்து லாஸ்ட் கேமில் சிஎஸ்கே எதிர்த்து ஆடுறாங்க அப்படிங்கிறப்ப பயங்கர ப்ரெஷர் வந்திருக்கும். அப்படி இருக்கிறப்ப கூட வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து thala dhoni அவருடைய எமோஷன்ஸை இப்போலாம் வந்து காட்டுறாரு. முன்னாடிலாம் வந்து கப்பு ஜெயிச்சாலும் வந்து பெருசாக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டார். இன்னொரு புறம் வந்து பிளே ஆஃப் கூட போகாமல் வெளியில் போனாலும் பெருசாக வந்து ரியாக்ட் பண்ண மாட்டார். ஆனால் இந்த கேமில் வந்து அவுட் ஆனோன்னா டென்ஷன் ஆகுறாரு. அது மாதிரி டீம் வந்து தோ பிளே ஆஃபுக்கு போகலை அப்படின்னோன்னா வந்து அப்செட் ஆகுறாரு. ஸோ இந்த மாதிரி அவருடைய எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்துறாரு. அந்த மாதிரி வந்து தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் தோனிக்கு சிஎஸ்கேவுக்குலாம் வந்து ரொம்ப ரேர் தான். ஏன்னா வெற்றியை தான் அவங்க வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் வந்து தோனி கிட்ட பேசுறதுக்காக virat kohli வந்திருப்பாரு. அப்போ வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கிட்ட வந்து virat kohli அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப் கிட்டலாம் வந்து பேசிட்டு இருந்திருப்பாரு. அப்போ வந்து தோனி வந்த உடனே தோனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப தோனி வந்து அதை கண்டுக்காம அப்படியே KOHLIயை கடந்து போகாம அப்படியே கழட்டி விட்டுட்டு போற மாதிரி பார்த்தீங்கன்னா KOHLIயை வந்து தவிர்த்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து கிளம்பியிருப்பாரு. நன்றி.